அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வக்ஃபு மசோதா திருத்தம். இந்த சட்டம் அமலுக்கு வந்த நேரத்தில் நாடு முழுவதும் கடும் போராட்டங்கள் நடைபெற்றன. இந்த சட்டத்தை கொண்டு வந்தவர்கள் இது இஸ்லாமியர்களுக்கு முன்னேற்றத்தை அடைய செய்யும். முன்னேற்றம் என்றால் என்ன? ஒரு கட்டத்திலிருந்து இன்னொரு கட்டத்திற்கு முன்னேறி செல்வது. ஒரு ஆட்சியாளனாக இருந்தால் ஒரு சமுதாயத்திற்கு அதிகாரங்களை கொடுத்து பொருளாதாரத்தை கொடுத்து அவர்களை முன்னேறச் செய்ய வைப்பது. ஆனால் இங்கே இவர்களுடைய அதிகாரங்களை எடுத்து மற்றவர்களிடம் கொடுக்கிறார்கள். எவ்வாறு இதை முன்னேற்றம் என்று சொல்ல முடியும்? இஸ்லாமியர்களுக்கு நல்லது, இஸ்லாமிய பெண்களுக்கு நல்லது என்று சொல்லும்போது மற்ற விஷயங்களில் கவனம் செலுத்தலாமே, கல்வி ரீதியில் பொருளாதார ரீதியில் முன்னேற்றம் அடைய செய்யலாமே. ஆனால் இங்கே வக்ஃபு மசோதாவின் மூலம்தான் முன்னேற்றம் அடைய செய்ய வேண்டும் என்றால் இது வக்ஃபு மசோதாவிற்காகவா அல்லது வக்ஃபு மானியத்திற்காகவா? ஜனநாயகம் என்றால் என்ன? டெமோக்ரஸி என்றால் என்ன? By the people for the people. ஆனால் ஆப்ரஹாம் லிங்கன் கூறுகிறார், democracy is not about the rule of majority. ஜனநாயகம் என்பது பெரும்பான்மைவாதிகளின் அதிகாரம் அல்ல. It's about the protection of minority. சிறுபான்மையினரின் பாதுகாவல், பாதுகாப்பு நலன் என்று கூறுகிறார். சரி, முஸ்லிம்களின் அதிகாரங்களையும் நிலத்தையும் இவர்களிடம் கொடுத்தால் இவர்கள் என்ன செய்வார்கள்? சாதாரண மக்களுக்கு உதவி செய்வார்களா அல்லது அதிக சன்மானம் தரும் கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு தருவார்களா? ஒரு சட்டம் சமுதாயத்திற்கு நலனையும் புரோஜனத்தையும் தர வேண்டும். ஆனால் இங்கே எதுவுமே இல்லை. இவர்கள் கொண்டு வந்த நோக்கமும் சரியில்லை, அவர்களின் செயல் திட்டமும் சரியில்லை. இந்த வக்ஃபு மசோதா திருத்தத்திற்கு எதிராக நம்மால் முடிந்தது போராடுவது அல்லது போராடுபவர்களுக்கு துணையாக இருப்பது. ஹஸ்பி அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல், நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை எல்லாம் பாதுகாப்பானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.